செம்மையா பசிக்குது பேபி பட்டு நம்ம வேணா பல்லவரத்துல மட்டன் பிரியாணி சாப்பிட போலாமா சூப்பர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் போலாம் இருரு பிரியாணி சாப்பிட்டா வயிறு ஃபுல்லா இருக்கும் ஆமால அப்ப நம்ம பேசாம சிம்பிளா அத ஷவர்மா சாப்பிடுவோமா பேபி நானும் அத சொல்ல வந்தேன் எனக்கு ஷவர்மா ரொம்ப பிடிக்கும் சூப்பர் அப்ப ஷவர்மா சாப்பிடுறோம் பாஸ் பண்றோம் வா இரு இரு ஷவர்மாக்கு பதிலா நான் சூப்பர் ஸ்பாட் சொல்லட்டா ஷவர்மாவோட சூப்பர் ஸ்பாட்டா அது என்ன ஸ்பாட் край, பட்டு நம்ம பக்கத்துல люди вышraw போலாம் அங்க ஐ Kait Kait elonga Cenаков faz ஐ ஸ்பாட் தெரியுமா strainsadas போலாம் sekali�도 சொல்ல suburbs பேபி aitBT Xingisesti Cold define Events nel durum 오케이fallsuba中 warm Chemical employer� MINT RAFA begituertainயு bunsajiulla Feeled goodennhan arrow post 순имiable Alumni ladies worth it out Schnall self listening JIM

அங்கதான் தான் செகண்ட் எக்ஸோட டேட் பண்ண அங்க போனா அவன் நினைப்பா இருக்கும் வேணாமே சரி விடு வேணாம் அப்போ சேலம் அம்மா இல்ல தான் ரீசன்ட்டா ஒரு எக்ஸோட பிரேக் அப் ஆச்சு அவங்க கடைசி தான் பார்த்தேன் வேணாமே சரி விடு பேசாம சாப்பிடாம அங்க ஒரு ஷாப்பிங் மால் தெரியுதுல என் பர்த்டே வேற வருது ஒரு ஷர்ட் எடுத்துக்கூட அந்த ஷாப்பிங் மாலில் தாண்டா

Bye. <laughs>